Funfetti Kitchen viewers எல்லாத்துக்கும் என்னுடைய முதல் வணக்கம். இப்போ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறது எள்ளு உருண்டை. இந்த எள்ளு உருண்டை ரொம்பவே சக்தி வாய்ந்ததுங்க. பிரசவத்தின் பின் பெண்களுக்கு வர்ற முதுகு வலிக்கும் இடுப்பு வலிக்கும் இது வந்து ரொம்பவே உகந்தது. அது மட்டும் இல்லாம பூ பெய்த பெண்களுக்கும் இதை கொடுக்கலாம், அவங்களுக்கும் ரொம்ப சக்தியா இருக்கும். வாங்க இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். எள்ளு ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த எள்ளை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. அரிக்கஞ்சட்டி இருக்குல்ல, அதில் வந்து போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. எள்ளுல நிறையவே மணல் இருக்கும், அதனால கவனமாக இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மூன்று தடவையாவது நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இதில் உள்ள மணல் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இதுலேருந்து நான் உங்களுக்கு பாருங்க காட்டுறேன், சின்ன சின்ன மணல் துகள்கள் நிறையவே இருக்கு. இப்போ இந்த பார்த்தீங்கல்ல, இதெல்லாம் நம்ம அகற்றிக்கலாம். இப்போ கழுவி எடுத்த எள்ளை சின்ன உரல்ல போட்டுக்கோங்க. உரல்ல போட்டு லைட்டாக இடிச்சுக்கோங்க. இப்படி செய்யறதுனால எள்ளுல உள்ள தோல் வந்து எங்களுக்கு கலண்டு வந்துடும். ரொம்பவே இடிச்சுக்க தேவையில்லைங்க, லைட்டாக விரலால கிளறி விட்டு இடிச்சுக்கோங்க. எள்ளுல உள்ள முழு தோலும் கலரணும்னு அவசியம் இல்லைங்க. இப்படி இடிச்சதை ஒரு சுலகுல போட்டு பரப்பிக்கோங்க. இது வந்து நல்லா வெயில்ல வைத்து காய விட்டுருங்க. நல்லா பரப்பி விட்டு காய வச்சுக்கோங்க. எள்ளு நல்லா காஞ்சதும் அதே சுலகுல புடைச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கலண்டிருந்த எள்ளுட தோலெல்லாம் தனியாக கலண்டு வந்துடும். பாருங்க, இப்படி புடைச்சுக்கோங்க. அப்போ எள்ளுட தோலெல்லாம் தனியாக வந்துடும். முழுசா எள்ளுட தோல் கலரணும்னு இல்லைங்க, லைட்டாக கருப்பு எள்ளு இருக்கவே வேணும். அதுதான் சக்தியாக இருக்கும் உடம்புக்கு. கருப்பட்டி அரை கப் எடுத்திருக்கேன், நல்லா துருவினது. சூடான நீர் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு அரை டீஸ்பூன், சின்ன சீரகம் அரை டீஸ்பூன். மிளகையும் சின்ன சீரகத்தையும் முதல்லயே நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சின்ன சீரகம், இது ரெண்டையும் போட்டு அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம காய வைத்து புடைத்தெடுத்திருக்கோம்ல எள்ளு, அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா எள்ளு அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இந்த அரைத்த எள்ளோட அரை கப் துருவின கருப்பட்டி சேர்த்துக்கலாம். அதோடையே அரை டீஸ்பூன் மிளகும் அரை டீஸ்பூன் சின்ன சீரகமும் போட்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல ஒரு கலவை, அதையும் இதில் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு மறுபடியும் லைட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் சூடான நீர் ஊற்றிக்கோங்க. கூட ஊற்றிடாதீங்க. எள்ளுல வந்து எண்ணெய் வந்து நல்லா அழகாக பிரிஞ்சு வரும், நல்லெண்ணெய் பிரிஞ்சு வரும். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ அரைப்பட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இதை மாற்றிக்குவோம். மாற்றிட்டு உருண்டைகள் பிடிக்கத்தாங்க இருக்குது. பாருங்க, நல்லெண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் எள்ளு இந்த ரெசிபிக்கு எடுக்கும் போது நல்லா முத்தின எள்ளே எடுத்துக்கோங்க. அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்படி உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. ellu urundai உடம்புக்கு மிகவுமே சக்தி வாய்ந்தது. உடலை வந்து பழுப்படுத்த இந்த ellu urundai உதவும். பூ பெய்த பெண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் பிள்ளைகள் வந்து பூ பெய்து இருந்தால் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க.
இந்த எள்ளு உருண்டையை சாப்பிட்டதும் நீங்கள் சூடான நீர் கொஞ்சம் குடிச்சிக்கோங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
மற்றும் இதில் வந்து கருப்பட்டி தான் நாங்கள் சேர்த்துருக்கோம், சீனி சேர்க்கலை. அதனால நீரிழிவு நோய் உள்ள நோயாளிகள் கூட இதை தைரியமாக சாப்பிடலாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பிரசவத்தின் பின் பெண்களுக்கு வரக்கூடிய முதுகு வலி, கால் வலி மற்றும் முள்ளந்தண்டுகளில் வலி, இடுப்பு வலி, முக்கியமாக இடுப்பு வலி, இதுகளுக்கு இந்த ellu urundai நல்ல ஒரு மருந்தாக காணப்படுது. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் இந்த ரெசிபியை வந்து நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. எங்க Funfetti Kitchen SUBSCRIBE பண்ணி பக்கத்தில் வர நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ப எங்களுடைய வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணாம பார்த்துக்கலாம்.